வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து இலங்கைக்கு கிடைத்த 350 மில்லியன் அமெரிக்க டாலர். முன்னாள் அமைச்சர் டிரான் அலசுக்கு துபாயிலிருந்து கொலை மிரட்டல். வாகன வருமான அனுமதி பத்திரம் பெற காத்திருப்போருக்கு முக்கிய அறிவிப்பு. செம்மணி விவகாரத்தை சர்வதேச நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும், தமிழர்களுக்காக குரல் கொடுத்த நடிகர் சத்யராஜ். மட்டக்களப்பில் சோகம், ஒரே நாளில் 4 சிறுவர்கள் பரிதாபமாக உயிரிழப்பு. கந்தளாய் குளத்தில் மீன்பிடிக்கச் சென்றவர் மாயம், தீவிர தேடுதலில் போலீசார். வடக்கு ரயில் மார்க்கத்தில் ரயில் சேவை நேரங்களில் மாற்றம். சுண்டிக்குளத்தில் மக்களின் காணிகளை ரகசியமாக அளவீடு செய்த கடற்படை. பொரளை பகுதியில் இன்று விசேட போக்குவரத்து திட்டம். காலி சிறைச்சாலைக்குள் மர்ம நபரால் வீசப்பட்ட பொதி. சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து ஜூலை 3ஆம் திகதி ஐந்தாவது தவணையாக 350 மில்லியன் அமெரிக்க டாலர் பெறப்பட்டதாக அரச நிதி கொள்கை திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் கபில சேனாநாயக்க தெரிவித்துள்ளார். இதற்கமைய சர்வதேச நாணய நிதியம் இதுவரை நாட்டிற்கு 1.74 பில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கியுள்ளது என கூறியுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அரச நிதி கொள்கை திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் சர்வதேச நாணய நிதியத்திடம் இலங்கை கோரிய கடன் தொகை 9 தவணைகளில் பெறப்பட உள்ளதாகவும் அவற்றில் 5 தவணைகள் ஏற்கனவே பெறப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உங்கள் விடுமுறையை மகிழ்வுடன் கழிக்க குளிரூட்டப்பட்ட குளிரூட்டப்படாத அறைகள், இணைந்த குளியலறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், இலவச வைஃபை மற்றும் சிசிடிவி கேமராவுடன் கூடிய 24 மணி நேர பாதுகாப்பு வசதிகளுடன் இன்னும் பல சேவைகளை வழங்குகின்றது சாய் ஹாலிடே இன். இலக்கம் 132, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு 021 222 4615, 021 222 4616.
முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசுக்கு தொலைபேசி மூலம் பல கொலை மிரட்டல்கள் வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. துபாயிலிருந்து செயல்படும் பாதாள உலக தலைவரிடமிருந்தே நேற்று முன்தினம் தொலைபேசி மூலம் கொலை மிரட்டல்கள் வந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர் அமைச்சராக இருந்தபோது தப்பிச் சென்ற பாதாள உலக தலைவர்களையும் உறுப்பினர்களையும் நாடு திரும்ப அழைத்த நடவடிக்கையை முன்னிட்டு கொலை மிரட்டல்கள் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து போலீஸ் மா அதிபர் அனைத்து விசேட பிரிவுகளுக்கும் அவசர தகவலை அனுப்பியுள்ளதாகவும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்றும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இணைய வழியாக வாகன வருமான அனுமதி பத்திரம் பெறும் சேவைகள் தற்காலிகமாக செயலிழந்துள்ளதாக இலங்கை தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப நிறுவனம் அறிவித்துள்ளது. ஜூலை 3ஆம் தேதி முதல் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறினால் இந்த சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. சேவைகள் ஜூலை மாதம் 9ஆம் தேதி வரை செயலிழந்திருக்கலாம். தொழில்நுட்ப சிக்கலுக்கு தீர்வு காணும் பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்படுகின்றன. சேவை இயல்பு நிலைக்கு திரும்பியவுடன் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் எனவும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்திலிருந்து பல எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதனை பார்க்கும்போது மிகவும் வேதனையாகவும் கோரமாகவும் அதிர்ச்சியை அளிக்கக்கூடிய வகையிலும் இருக்கிறது என தென்னிந்திய பிரபல நடிகர் சத்யராஜ் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அதாவது தமிழீழ பகுதியில் அமைந்திருக்கும் யாழ்ப்பாணத்தில் செம்மணிங்கிற ஊரில் சித்துப்பாத்திங்கிற பகுதியில் ஒரு மனித புதைக்குழியிலிருந்து சடலங்கள் மீட்கப்பட்டிருக்குது. எலும்புக்கூடுகள்னு கூட இருக்கலாம். பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருந்தது, ரொம்ப கோரமாக இருந்தது, ரொம்ப கோபமாக இருந்தது, அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விதமாக இருந்தது. அது அனைத்தும் தமிழ் மக்களுடைய உடல்களாகத்தான் இருக்கும் என்பது ஆணித்தரமான அனைவருடைய கருத்தும் கூட. ஏன்னா யுத்த காலத்தில் அந்த பகுதி சிங்கள இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்ததாக சொல்லப்படுது. அப்புறம் அது அங்கே எரிக்கத்தான் செய்வாங்களாம், புதைக்க மாட்டாங்க போல் இருக்குது. அதில் ரொம்ப கொடூரமான விஷயம் ஒரு அம்மா மகனை அணைச்சபடி ஒரு எலும்பு கூடு கிடைச்சிருக்குது. ஒரு ஸ்கூலுக்கு போகிற பையன் புத்தக பையோட புதைக்கப்பட்டிருக்கிறான், இறந்து போய் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் கூட மனிதாயமற்ற செயலாக இருக்குது. இதை செஞ்சவங்க கிட்டேயே போய் நீதி கேட்டோம்னா கிடைக்காது. அதனால சர்வதேச நீதிமன்றத்தில் தான் இதை கொண்டு போகணும். இந்த கோர நிகழ்ச்சியை உலக நாடுகள் அனைவரது கவனத்திற்கும் கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு தமிழர்களாகிய நாம் தான் பாடுபட வேண்டும். இது சர்வதேச நீதிமன்றத்தில் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்து இந்த கொடூரமான விஷயத்துக்கு சரியான நீதி கிடைக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும். விஷயத்தை வெளியே கொண்டு போகணும் அப்படின்னு உங்களில் ஒருவனாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மட்டக்களப்பு கருவப்பஞ்சேனை குளத்தில் மூழ்கி 3 சிறுவர்கள் உயிரிழந்துள்ள துயரச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உறவினர்களுடன் மீன்பிடிக்க சென்ற வேளை நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பனிச்சங்கேணியை சேர்ந்த 12 வயதுடைய க சானுயன் மற்றும் 10 வயதுடைய க டிக்ஷன், ஜே ருக்ஷானா ஆகிய 3 சிறுவர்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இவர்கள் மூவரும் பனிச்சங்கேணி திருமகள் வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் மாணவர்களாவர். மூவரும் குளத்தின் கரையோரத்தில் குழி தோண்டி விளையாடிக் கொண்டிருந்த போது குளத்தில் காணப்பட்ட பாரிய குழியில் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளதாக உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவர்களின் சடலம் உடற்கூறு ஆய்வுக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளது. வாகரை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேபோன்று மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஒருகாமம் பகுதியில் பஸ் மோதியதில் 7 வயதுடைய தி கவிசேக் எனும் சிறுவன் உயிரிழந்துள்ளார். செங்கலடியிலிருந்து உருகாமத்திற்கு சென்று பஸ்ஸில் இறங்கி வீதியை கடக்க முனைந்த போது எதிர்த்திசையில் வந்த பஸ் மோதியே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கரடியனாறு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் பஸ் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சடலம் ஏறாவூர் ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. கந்தளாய் குளத்திற்கு மீன்பிடிக்க சென்ற நபர் ஒருவர் நேற்று முன்தினம் முதல் காணாமல் போயுள்ளார். அக்போபுர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட 87ஆம் கட்டை பழுகஸ் கிராமத்தை சேர்ந்தவரும் 2 பிள்ளைகளின் தந்தையுமான 46 வயதான மது சஞ்சயகுமார் நேற்று முன்தினம் மாலை இருவருடன் மீன்பிடிக்க சென்றுள்ளார். அவர்களில் இருவர் மட்டுமே வீடு திரும்பியுள்ளனர். காணாமல் போனவர் குறித்து உறவினர்கள் அளித்த புகாரின் பேரில் அக்போபுர போலீசார் தீவிர தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சந்தேகத்தின் பேரில் இருவர் அக்போபுர போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடக்கு ரயில் மார்க்கத்தில் ரயில் சேவை நேர அட்டவணையில் திருத்தம் மேற்கொள்ள ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பொதுமக்களின் கோரிக்கைக்கு அமைவாக வார இறுதி நாட்களில் மட்டுமே இயக்கப்பட்டு வந்த அதிசொகுசு கடுகதி ரயில் இன்று முதல் கல்கிச மற்றும் காங்கேசந்துறை இடையே தினமும் சேவையில் ஈடுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கு இணையாக கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசந்துறைக்கு தினமும் அதிகாலை 5:45 மணிக்கு இயக்கப்படும் யாழ்தேவி ரயில் புறப்படும் நேரமும் இன்று முதல் திருத்தப்பட உள்ளது. இதன்படி கொழும்பு கோட்டையிலிருந்து ரயில் புறப்படும் நேரம் காலை 6:40 மணியாக திருத்தம் செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஒரு மாதத்திற்கு முன்பு ரயில் ஆசனங்களை முன்பதிவு செய்த பயணிகளுக்கான யாழ்தேவி ரயிலின் புதிதாக புறப்படும் நேரத்தை காலை 6:40 மணியாக மாற்றியமைக்க வேண்டும் என்று ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் A435 கிராம சேவகர் பிரிவில் மக்களின் காணிகள் ரகசியமான முறையில் கடற்படையால் அளவீடு செய்யப்பட்டுள்ளதாக வடமாகாண காணிக்கான மக்கள் உரிமை இயக்கத்தின் தலைவர் இ. முரளிதரன் தெரிவித்துள்ளார். தனது இல்லத்தில் வைத்து நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில்,
காணி அளக்கிறதா இருந்தால் சுண்டிக்குளஞ்சே 435 கிராம சேவை பிரிவு வந்து பிரதேச செயலகத்தில் அதுக்கென்று கிராம சேவர் இருக்கின்றார். அடுத்தது வந்து பிரதேச செயலகம் இருக்கின்றது. பிரதேச செயலகத்தில் வந்து காணி கிளைகள் இருக்கின்றது. அதுக்கப்பால் மீனவர் கூட்டுறவு சங்கங்கள் இருக்கு. சுண்டிக்குளம் யாருக்குமே தெரியாமல் இந்த காணியை அளந்தான்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகின்றது. இவர்கள் வந்து காணிகளை பிடிக்கப்படுறார். குறிப்பாக சுண்டிக்குளம் முகத்து வாரத்தில் இருந்து கற்பாடு என்று சொல்லப்படுற இடம் வரைக்கும் காணி அளக்கப்பட்டிருக்குது. அப்போ இது வந்து காலப்போக்கில் அந்த பகுதியில் பிரதேசத்தில் மக்கள் வந்து கடத்தொழில் செய்ய முடியாத அளவுக்கு காணி அந்த வேண்டிய கேம்புகள் வந்து கடற்படை முகாம்கள் விஸ்தரிக்கப்பட போவதை நாங்கள் அச்சப்படுகின்றோம் அல்லது அதில் ஊகிக்கின்றோம். அந்த வகையில் வந்து இந்த காணிகள் காணிகள் அளக்கிறதா இருந்தால் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தேவை அளக்கணும். ஆனால் சட்டப்படி பிரதேச செயலகத்தை சொல்லி கிராம சபையை கூப்பிட்டு காணி நில திணைக்களங்களை கூப்பிட்டு நீங்கள் காணி அளந்திருக்கலாம். அல்ல மீனவ சங்கங்களை யாருக்குமே சொல்லாமல் காணி அளந்திருக்கலாம். ஆகையால் மக்கள் கேட்டால் இவங்கள காணியில் வார வள்ளிக்கடையில் உறுதிப்படுத்த வேணும், உறுதியை கொண்டு வந்து காட்டு, லைசன்ஸை காட்டு, கரளப்பாளையை காட்டா உண்மையில் அது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். என்ன சொன்னால் மக்கள் வந்து ஏற்கனவே 30 வருஷ யுத்தத்துக்குள்ளே இருந்து தங்களை இருந்த ஆவணங்களையும் சுழற்சி போட்டோம். மிச்சம் அதுக்கு பிற்பாடு சுனாமிக்கு சுழற்சிட்டோம். திரும்பி 2009 இறுதிக்கு எல்லாம் விட்டுட்டோம். ஆனால் அவர்கள் வாழ்ந்ததுக்கான தடயங்கள் இருக்கின்றது. அவர்கள் வேலிக்காக தங்களுடைய எல்லைக்காக வேலிகளுக்காக வரிசையில் பணம் நட்டிருக்கிறார்கள், தென்னை வச்சிருக்கிறார்கள், கிணறு கட்டியிருக்கிறார்கள், எல்லாம் அதுக்கு இருக்கின்றது. அதை வச்சுக்கொண்டு நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் உங்களோட காணிகளை உறுதிப்படுத்த என்னத்தை உறுதிப்படுத்துறது? இந்த வகையில் காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பு வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பாகி நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். மக்கள் காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்றுதான் காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பு தொடர்ந்து குரல் கொடுக்கின்றது. அந்த வகையில் நாளைக்கு எங்களுக்கு வந்து கொழும்புல வந்து நாளை 7, 8, 9 ஒரு மிகப்பெரிய சந்திப்பு ஒன்று மீட்டிங், காணி விடயம் சம்பந்தமான பல ராஜாந்திகளை சந்திக்கிற நிலப்பாடங்களுக்கு இருக்கிறது.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
சுகாதார சேவை என்பது வெறுமனே சேவை அல்ல என்றும் அது சமூகத்திற்கான தேவை என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற இலங்கை மருத்துவ சங்கத்தின் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மருத்துவ கல்வியின் ஊடாக மனிதாபிமான உணர்வு பூர்வமிக்க நெறிமுறை சார்ந்த முழுமையான மருத்துவர்களை உருவாக்குவது எவ்வாறு என்பது தொடர்பிலும் கவனம் செலுத்துமாறு பிரதமர் இதன்போது கோரியுள்ளார். இதேவேளை உலகளாவிய சுகாதார பாதுகாப்பு, டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட மருத்துவ சிகிச்சை, மரபணு மருத்துவவியல் மற்றும் நாடுகளுக்கிடையிலான மருத்துவ சேவையை பரிமாற்றத்தின் போது ஒழுங்குபடுத்துதல்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச இதன்போது தெரிவித்துள்ளார்.
கொழும்பு பொரளை பகுதியில் இன்று விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளது. கர்தினால் மல்கம் ரஞ்சித் இறைப்பணியில் 50 ஆண்டுகளை நிறைவு செய்வதை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிகழ்வுக்காக இந்த போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தும் நோக்கில் இன்று பிற்பகல் 3 மணி முதல் இரவு 9 மணி வரை வோட் பிளேஸ் கின்சி வீதி சந்தியிலிருந்து நந்ததாச கோத்தாகொட சந்தி வரை கனரக வாகனங்கள் பயணிப்பதை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வவுனியா பள்ளிவாசல் அருகாமையில் முறையான அனுமதியின்றி புதிய கடையொன்று நிரந்தரமாக வீதியோரமாக அமைக்கப்பட்டு வரும் நிலையில் வவுனியா மாநகர சபை இது தொடர்பில் கவனம் செலுத்தவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வவுனியா மாநகர மேயர் சு காண்டீபனுக்கு பலரும் முறையிட்டும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் சனி ஞாயிறு விடுமுறை தினத்தை பயன்படுத்தி கட்டப்படும் குறித்த கட்டுமான நடவடிக்கை இறுதி கட்டத்தை அடைந்துள்ளதாகவும் பலரும் குற்றம் சாட்டியுள்ளனர். வீதியோர வியாபார நடவடிக்கைகளை அகற்றி வரும் வவுனியா மாநகர சபை பாரபட்சம் காட்டுவதாகவும் முன்னாள் அமைச்சர் ரிஷாத் பதியுதீன் ஆதரவுடன் மேயர் பதவிக்கு வந்தமையால் முஸ்லிம் வர்த்தகர்கள் வீதியோரத்தில் நிலையான கட்டடம் கட்டி வியாபாரம் செய்ய அனுமதி வழங்கியுள்ளதுடன் தமிழ் வியாபாரிகளை பழிவாங்குவதாகவும் பாதிக்கப்பட்ட சிறு வியாபாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். கஹவத்த பகுதியில் இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதோடு ஒருவர் காயமடைந்த சம்பவம் குறித்து விசாரணைகளை முன்னெடுக்க தேசிய போலீஸ் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. ஒரு மாதத்திற்குள் தொடர்புடைய அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபருக்கு தேசிய போலீஸ் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. கடந்த மாதம் 30ஆம் தேதி கஹவத்த பகுதியில் உள்ள வீடொன்றில் இருந்து 2 இளைஞர்கள் கடத்தப்பட்டு அவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் 22 வயது இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மற்றொரு இளைஞன் காயமடைந்து சிகிச்சைக்காக இரத்தினபுரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் போலீசார் மீதும் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளதால் இது தொடர்பில் விசாரணைகளை நடத்துவதற்கு தேசிய போலீஸ் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. நோய்வாய்ப்படும் யானைகளுக்கு சிகிச்சை அளிக்க வனவிலங்கு வைத்தியசாலை மற்றும் நடமாடும் வைத்திய பிரிவொன்றை நிறுவ எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுற்றாடல் அமைச்சர் கலாநிதி தம்மிக்க படவெந்தி தெரிவித்துள்ளார். பொலன்னறுவை வனவிலங்கு சரணாலயத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி ஆபத்தான நிலையில் இருந்த யானையை பார்வையிட்ட போது அமைச்சர் இந்த விடயத்தினை வெளிப்படுத்தினார். யானையின் வலது காலில் துப்பாக்கிச் சூட்டு காயங்கள் ஏற்பட்டுள்ளதன் காரணமாக மிகவும் மோசமான நிலைமையில் இருந்த குறித்த யானைக்கு சிகிச்சை வழங்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. யானைக்கு தேவையான உணவு மற்றும் பிற வசதிகளை களுந்தேவ வனவிலங்கு பிரிவு வழங்கி வருகிறது. யானையின் சிகிச்சையை விரைவுபடுத்தி அனைத்து வசதிகளையும் வழங்கவும் ஸ்கேன் மற்றும் இரத்த மாதிரி பரிசோதனைகளை விரைவுபடுத்தவும் வனவிலங்கு பிரிவினருக்கு சுகாதார அமைச்சர் உத்தரவிட்டுள்ளார்.
கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்துக்கு மீண்டும் பழைய முறையிலேயே மாணவர்களை இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து குறிப்பிடுகையில், கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் வைத்திய பீடத்திற்கு தேசிய மாணவர்கள் இதற்கு பல வருடங்களுக்கு முன்பிருந்தே இணைத்துக் கொள்ளப்பட்டு வந்துள்ளனர். அதனை நாங்கள் தற்காலிகமாகவே நிறுத்தியிருந்தோம். ஏனெனில் பல்கலைக்கழகத்தின் வைத்திய பீடத்தின் நிலையை ஆராய்ந்து பார்க்க வேண்டியிருந்ததுடன் இந்த பல்கலைக்கழகத்தின் வைத்திய பீடத்திற்கு வரும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு மாணவர்களின் தொகையை ஆராய வேண்டியிருந்தது. கடந்த காலங்களில் இடம்பெற்ற விடயங்களை மீளாய்வு செய்து மீண்டும் அதன் பிரகாரமே மாணவர்களை இணைத்துக் கொள்ளும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்றார். காலி சிறைச்சாலையின் பாதுகாப்பு சுவருக்கு அருகில் அமைந்துள்ள சமையலறைக்கு பின்னால் கைதிகள் குளிக்கும் தண்ணீர் தொட்டிகளில் ஒரு நபரால் பொதியொன்று வீசப்பட்டது. அந்த பொதியினை சிறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். மேலும் உள்ளே மதுபானம் என சந்தேகிக்கப்படும் 3 திரவ போத்தல்கள் மற்றும் ஒரு தொலைபேசி சார்ஜர் கண்டுபிடிக்கப்பட்டன. கைப்பற்றப்பட்ட பொருட்கள் காலி சிறைச்சாலை அதிகாரியின் மேற்பார்வையின் கீழ் அளிக்கப்பட்டன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.